ஹலோ எவ்ரிவன், அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் Sarpatta 2 படப்பிடிப்பு எப்போது? லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. கடந்த 2022ஆம் ஆண்டு நேரடியாக ஓடிடியில் வெளிவந்த மாபெரும் அளவில் வெற்றியடைந்த திரைப்படம் Sarpatta. இப்படத்தை முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான Paranjith தான் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் Arya, ஜான் கோகன், துஷாரா விஜயன், பசுபதி உள்ளிட்ட பலரும் நடித்திருக்காங்க. இப்படம் திரையரங்குகளில் வெளிவந்திருக்கலாம் என்பதே ரசிகர்களில் வருத்தமாக இருந்தது. அதனை சரி செய்யும் வகையில் Sarpatta 2 திரைப்படத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற Sarpatta படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகிறது என ஏற்கனவே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவந்தது. ஆனால் படப்பிடிப்பு குறித்து எந்த ஒரு அப்டேட்டும் வரவில்லை. இந்த நிலையில் இது குறித்து வெளிவந்துள்ள லேட்டஸ்ட் அப்டேட்டில் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் Sarpatta 2 படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என Arya பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூறியிருக்கிறாரு. இது இப்படத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக வந்தடைந்துள்ளது. இந்த படத்துக்கான அப்டேட்க்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிருந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.